கந்தர்வ தேசத்தில் புஷ்பா என்ற இளம்பெண் தனியாக வசித்து வருகிறாள். நான்கு பசுமாடுகளை வளர்த்து வரும் புஷ்பா அதிலிருந்து கிடைக்கும் பாலை விற்று மற்றவர்களை எதிர்பார்க்காத அளவிற்கு கௌரவமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாள். தன்னிடம் இருக்கும் நான்கு மாடுகளை வைத்து மிகப்பெரிய மாட்டு பண்ணை ஒன்றை உருவாக்க வேண்டும். அந்த பண்ணையில் தன்னை போலவே கஷ்டப்படும் நிறைய இளம் பெண்களுக்கு வேலை கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் உயர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு புஷ்பா உழைத்துக் கொண்டிருக்கிறாள். அந்த லட்சியத்தை எட்ட வேண்டும் என்பதற்காக பால் விற்று கிடைக்கும் பணத்தை மிகச் சிக்கனமாக செலவு செய்து மீதம் இருக்கும் பணத்தை தொடர்ச்சியாக புஷ்பா சேமித்தும் வைத்திருக்கிறாள். இந்த சூழலில் ஒரு நாள் இரவு புஷ்பா தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவளது கனவில் பகவான் ஸ்ரீ நாராயணர் தோன்றி ஒரு குடம் நிறைய தங்க காசுகளை கொடுப்பது போல் புஷ்பாவிற்கு கனவு வருகிறது. அந்த நொடியே தூக்கத்திலிருந்து விழித்துக் கொள்ளும் புஷ்பா நாராயணர் நமக்கு மிகப்பெரிய தங்க புதையலை கொடுக்க போகிறார் என்று நினைத்து மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறாள். மறுநாள் காலையில் வழக்கம் போல் புஷ்பா தனது மாடுகளிடம் இருந்து பாலை கறந்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அவளது எண்ணம் முழுவதும் கனவில் வந்த அந்த புதையலை பற்றியே நிறைந்திருக்கிறது. பாலை கறந்து முடித்த பிறகு மொத்த பாலையும் ஒரு பானையில் ஊற்றி அந்த பானையை தூக்கி தனது தலையில் வைத்துக் கொண்டு புஷ்பா பால் வியாபாரத்திற்காக செல்கிறாள். ஆனால் அப்போதும் பகவான் ஸ்ரீ நாராயணர் கொடுக்கும் அந்த புதையலை வைத்து நாம் மிகப்பெரிய வீடு ஒன்றை வாங்க வேண்டும், மிகப்பெரிய பால் பண்ணை ஒன்றை உருவாக்கி அதில் நிறைய பெண்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், நிறைய தங்க நகைகளை வாங்க வேண்டும், சேலைகளை வாங்க வேண்டும் என்ற எண்ணமே புஷ்பாவிற்கு மேலோங்கி நிற்கிறது. அதே நேரம் புதையலை பற்றியே புஷ்பா நினைத்துக் கொண்டிருந்ததால் நடக்கும் பாதையில் இருந்த பள்ளத்தை கவனிக்காமல் பள்ளத்திற்குள் விழுந்து விடுகிறாள். இதனால் அவள் தலையில் வைத்திருந்த மொத்த பாலும் கொட்டி விடுகிறது. அந்த பால் பானையும் முழுமையாக உடைந்து போகிறது. இதை பார்த்து கவலைப்பட்ட புஷ்பா அன்று பால் வியாபாரத்திற்கு செல்ல முடியாமல் வருத்தத்துடன் வீடு திரும்புகிறாள். ஆனால் அப்போதும் பால் கொட்டியதை பற்றியோ பால் பானை உடைந்ததை பற்றியோ புஷ்பாவிற்கு பெரிய அளவில் கவலை ஏற்படவில்லை. நாராயணர் கொடுக்க போகும் புதையலை பற்றிய எண்ணமே புஷ்பாவிற்கு மேலோங்கி நிற்கிறது. இதனால் புஷ்பா தனது பசு மாடுகளை சரியான முறையில் கவனிக்க தவறுகிறாள். இதன் காரணமாக அவளது மாட்டிலிருந்து கிடைக்கும் பாலின் அளவும் தினம் தினம் குறைய தொடங்குகிறது. ஒரு கட்டத்தில் மாடுகளை சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டதால் அந்த மாடுகள் அனைத்தும் நோய் தொற்றுக்கு ஆளாகிறது. புஷ்பாவின் பால் வியாபாரமும் முழுமையாக முடங்கி போகிறது. ஆனால் அப்போதும் பகவான் நாராயணர் கொடுக்க போகும் புதையலை பற்றியே நினைத்துக் கொண்டு புஷ்பா அந்த நான்கு மாடுகளையும் விற்று விடுகிறாள். நாராயணர் நமக்கு புதையலை கொடுக்கும் போது வேறு நல்ல மாடுகளை வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்து தான் சேர்த்து வைத்திருந்த பணத்தையும் புஷ்பா கொஞ்சம் கொஞ்சமாக செலவு செய்ய ஆரம்பிக்கிறாள். ஒரு கட்டத்தில் புஷ்பாவிடம் இருந்த மொத்த பணமும் தீர்ந்து போகிறது. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழியில்லாத ஒரு கஷ்டமான நிலைக்கு புஷ்பா தள்ளப்படுகிறாள். இதனால் மனம் கலங்கி போன புஷ்பா புதையலை எனக்கு எப்போது தருவாய் நாராயணா என்று கேட்டு அந்த ஊரில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு நடையாக நடக்க தொடங்குகிறாள்.
காலை முதல் மாலை வரை பெருமாளே கதி என்று கோவிலிலேயே கிடக்கிறாள். ஆனாலும் பகவான் நாராயணர் அவளுக்கு எந்த புதையலையும் கொடுக்கவே இல்லை. தினம் தினம் ஒருவேளை சாப்பாட்டுக்கே போராட வேண்டிய ஒரு சூழலுக்கும் புஷ்பா வந்து விடுகிறாள். ஒரு கட்டத்தில் மனம் விரக்தி அடைந்த புஷ்பா நாராயணர் நம்மை நம்ப வைத்து நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் என்று நினைத்து தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்கிறாள். உடனே தனது வீட்டின் அருகில் இருக்கும் ஆற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் புஷ்பா ஆற்றுக்குள் குதிக்கப் போகிறாள். அப்போது பகவான் ஸ்ரீ நாராயணர் புஷ்பாவிற்கு காட்சி கொடுத்து அவளை தடுத்து நிறுத்தி, பெண்ணே, எதற்காக நீ தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாய் என்று கேட்கிறார். அப்போது புஷ்பா நாராயணரை பார்த்து, எனக்கு புதையலை தருவதாக ஆசை காட்டி நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டீர்கள். இறைவனால் வஞ்சிக்கப்பட்ட நான் இனி வாழ்வதில் எந்த பயனும் இல்லை. ஆகவே எனது உயிரை நான் மாய்த்துக் கொள்ளப் போகிறேன் என்று சொல்கிறாள். அப்போது பகவான் ஸ்ரீ நாராயணர் புஷ்பாவை பார்த்து, மகளே, உனக்கு நான் புதையலை ஏற்கனவே கொடுத்து விட்டேன். உன்னிடம் இருந்த நான்கு பசுமாடுகளும் உன்னிடம் இருந்த கடின உழைப்புமே நான் உனக்காக கொடுத்த புதையல். ஆனால் நான் கொடுத்த புதையலை நீ பயன்படுத்திக் கொள்ள தெரியாமல் மாடுகளையும் விற்றுவிட்டு உனது கடின உழைப்பையும் விட்டுவிட்டு என் மேல் பழி போட்டால் என்ன நியாயம் என்று கேட்கிறார். நாராயணர் சொன்னதை கேட்ட பிறகே புஷ்பாவிற்கு அவர் சொன்ன வார்த்தைகளில் இருந்த உண்மை புரிய வருகிறது. இறைவன் எனக்காக கொடுத்த புதையலை முட்டாள்தனமாக நானே அழித்து விட்டேனே என்று நினைத்து புஷ்பா அந்த இடத்திலேயே கதறி அழுகிறாள். அப்போது பகவான் ஸ்ரீ நாராயணர் புஷ்பாவை பார்த்து, பெண்ணே, உன்னை போலவே இந்த உலகில் வாழும் அனைத்து மனிதர்களுக்கும் நான் ஒவ்வொரு புதையலை கொடுத்திருக்கிறேன். ஆனால் அவர்களில் பெரும்பாலானோர் நான் கொடுத்த புதையலை பயன்படுத்திக் கொள்ள தெரியாமல் அந்த புதையலை உடைத்து விட்டு என்னையே திட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இந்த கதையின் நீதி, இறைவன் நமக்கு சிந்திக்கும் திறன், பகுத்தறிவு, கடின உழைப்பு என்று ஏராளமான புதையல்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் அந்த புதையல்கள் எதையுமே நாம் பயன்படுத்திக் கொள்ளாமல் அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும் என்று காத்திருந்து இறைவன் நமக்கு கொடுத்த புதையலை தவற விட்டுக் கொண்டிருக்கிறோம்.